திருச்சிற்றம்பலம். தில்லை அம்பலம் போற்றி. ஆடும் பரிவேலணி சேவலென பாடும் பணியே பணியா அருள்வாய். தேடும் கயமாமுகனை செருவில் காடும் தனியானை சகோதரனே. எல்லாமற என்ன இழந்த நலம் சொல்லாய் முருகா சுரபூபதியே. வானோ புனல் பார்க்கண யானோ மனமோ எனையாண்ட இடம் தானோ பொருளாவது சண்முகனே. வளைபட்டகை மாதொடு மக்களெனும் தலைபட்டழிய தகுமோ தகுமோ. கிளைபட்டெழு சூருரமும் திரியும் தொலைபட்டுருவ தொடுவேலவனே. இன்றையரும் சகமாயையில் நின்று தயங்குவதே. போகாயன என் கிளை கூடியழ போகாவகை மெய்ப்பொருள் ஈகுகையோ. நாகாசல வேலவனாளுகவி யாகா சுரலோக சிகாமணியே. செம்மான் மகளை திருடும் திருடன் பெம்மான் முருகன் பிறவான் பிறவான். உம்மா இரு சொல்லற என்றழுமே அம்மா பொருளொன்றும் அறிந்திலனே. மெய்வாய் விழி நாசியொடும் செவியா ஐவாய் வழி செல்லும் அவாவினையே. யாமோதிய கல்வியும் எம்மறிவும் தாமே பெறவேலவர் தந்ததனால். பூமேல் மயல் போயமை உணர்வீர் நாமே நடவீர் நடவீரினியே. புதியா மறியா உணரா மறவா விதிமாலறியா விமலன் புதல்வா. அடியந்தமிழா அயில்வேலரசே இது என்றொரு பாவி வெளிப்படினே. குமரேசன் என கருதி தாளை பணிய தவமெய்தியவா. மாலை குழல் வள்ளி பதம் பணியும் வேளை சுரபூபதி மேருவையே. கூர்வேல் விழி மங்கையர் கொங்கையிலே சேர்வேல் அருள் சேரவும் என்னுமதோ சேவகனே.
ஆனா அமுதே அயில்வேலரசே ஞானாகரனே நவில தகுமோ? யானாகிய என்னை விழுங்கி வெறும் தானாய் நிலை நின்றது தற்பரமே. வாழ்வாழ்வெனும் படுமாயையிலே வீழ்வாயென என்னை விரித்தனையோ? தாழ்வானவை செய்தனதாமுளவோ வாழ்வாயினி நீ மயில் வாகனனே. விதிகாணும் உடம்பை விடாவினையே கதிகாண மலர்கழல் என்றருள்வாய். மதிவாழ் முதல் வள்ளியை அல்லது விண் துதியாவிரதா சுரபூபதியே. ஆதாளியொன்றறியேனையல சீதாளியை ஆண்டது செப்புமதோ. கோவே குரமின் கொடிதோள் புணரும் தேவே சிவசங்கர தேசிகனே. குரவாகுமராகுலிதாயுதமும் சரவ சிவயோகதயாபரணே. ஈராவது சூர்கிரிவித்திமையோர் கூறா உலகம் குளிர்வித்தவனே. அறிவொன்றரணிந்தறிவார் அறிவில் பிரிவொன்றரணிந்த விரானழையோ. தெரிவந்தும் தெரிவொன்றர வந்திருளே சிதைய வெறிவென்றவரோடும் வேலவனே. இதுதான் இறைவா எண்ணம் களையும் கிருபை சூழ் சுடரே. வெற்றிவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, பாலதண்டாயுதபாணி சுவாமிக்கு, செல்வகுமார சுவாமிக்கு அரகரா அரகரா.